அரசியல் கைதிகள் என அடையாளமிடப்பட்டு தடுத்து வைத்திருக்கும்.
உள்ளது, ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது போய்கொண்டிருந்த இந்த உரையை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அங்கு தங்களையே மறந்து, தங்களுடைய எதிர்காலத்தை மறந்து முற்று முழுதாக ஒன்றே ஒன்று எனக்கு தேவை, அது தமிழ் மக்களுடைய விடிவு என்று தங்களை முழுமையாக அர்ப்பணித்த இந்த அனைத்து போராளிகளையும், வாழுகின்றவர்கள், இறந்து போனவர்கள், சிறைகளிலே வாடுகின்றவர்கள் எல்லாரையும் இந்த நாளில் நினைவு கூறுவோம். காணாமல் போன உறவுகளை பற்றிய போராட்டம் பாராட்ட வேண்டும். இத்தனை நாட்களாக, இத்தனை ஆண்டுகளாக தொடர்ந்து அவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். இதை நாங்கள் விட முடியாது. கேட்டு என்ன பிரயோசனம் என்ற விதண்டவாதம் கதைக்கிற அளவுக்கு மிக இளம் உள்ளங்கள், இளைஞர்களே முன்னுக்கு வந்திருக்கின்ற வேளை இது மிகுந்த கவலை அளிக்கின்றது. ஏதோ அலையொன்று பலவிதமாக அடிக்கின்றது, பலவிதமாக வீசுகின்றது. அந்த காத்துக்கெல்லாம் நாணல் போல அசைந்து ஆடிக்கொண்டிருக்கின்றது நம்முடைய இளம் தலைமுறை என்பது மிக வருத்தத்துக்குரியதாகும். கொஞ்சம் எண்ணி பாருங்கள், இப்பொழுது நாங்கள் எப்படி இருக்கிறோம், அந்த நேரத்தில் எப்படி இந்த இளம் உள்ளங்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் எல்லாரும் தங்களுடைய எதிர்காலத்தை மறந்து வாழ்ந்தார்கள், அர்ப்பணித்தார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். அதை நினைத்து பார்க்க எங்களுக்கு நேரம் இல்லையா, நினைக்க முடியாது நினைக்கிறேன். நினைக்க என்ன பிரயோசனம் என்ற ஒரு எண்ணம். அதை விட மேலாக நீங்க என்னத்தை கண்டீர்கள் என்று சொல்லி மூஞ்சி கடிச்சா போல கதைக்கும் பொழுது கேட்பதையும் கவலையோடு கேட்க வேண்டிய நிர்பந்தத்திலே இருக்கின்றோம். எங்களால் சாதிக்க முடியும் முடியாது என்பதெல்லாம் வேற, ஆனால் படுத்து சோம்பேறியாக இருப்பது தப்பு. நாங்கள் ஒவ்வொருவரும் இயலுமான அளவு முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். தனி நபர் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மக்களும் இதில் முழுமையாக ஈடுபட்டு உழைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களிடம் கேட்க முதல் உணருங்க, என்ன கேட்கப்படுது, எதற்காக வந்திருக்கோம் என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். இத்தனை பேர் இந்த பஸ் நிலையத்தில் அங்கே கொஞ்சம் போய் கொண்டிருக்கின்றீர்கள். தயவு செய்து கொஞ்சம் நிறுத்தி வந்து ஒரு ஒப்பமிட்டு செல்லுங்கள். உங்களுடைய ஒரு ஒப்பம் அந்த வாய்ஸ் கட்டில் சொல்லப்படுறது போல தலையெழுத்தையும் மாற்றக்கூடும். எவ்வளவோ குற்றவாளிகள், அரசாங்கத்திற்கு குற்றவாளிகள் நமக்கு இல்லாவிட்டாலும் அவர்களெல்லாம் சுதந்திரமாக துரோகிகளாக மாறி அரசாங்கத்தோடு அனுபவித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் காணுகின்றோம். அது எதையுமே எதிர்பார்க்காமல் மிக சாதாரணமாக வாழ்ந்து எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து ஒரு சில உதவிகளை தங்களால் ஆன உதவிகளை செய்தார்கள் என்ற ஒரு நோக்கத்திற்காக இவர்களெல்லாம் கால அட்ட கால அட்டவணையின்றி கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதை நீங்கள் எல்லாரும் அறிவீர்கள். யாரும் அறிவிலியாக இருக்க முடியாது, இல்லை என்று சொல்லாதீர்கள். கண்ட அலைக்கெல்லாம் எடுபட வேண்டாம் என்றுதான் நான் கேட்டுக்கொண்டு நிற்கின்றேன். இப்பொழுது தற்போதைய காலம் எங்களை அவ்வாறு அலக்கழிக்கின்றது. சுனாமி போல அல்ல, சூறாவளி போல அல்ல, என்னென்று சொல்ல முடியாது, அலக்கழிக்கின்றது. அதற்கு நாங்கள் எடுபடுகின்றோம். எப்ப என்றாதான் எங்களுக்கு இருக்கின்ற நோக்கம். அது கிட்டத்தில் இருக்கலாம், தூரத்தில் இருக்கலாம். என்றோ ஒரு நாள் விடிவு தமிழீழத்திற்கு வரும். அதுவும் நேரடியாக இன்று பாதிக்கப்பட்டு நிற்கின்ற எங்களுடைய தமிழ் சமுதாயத்துக்கு உடனடியாக ஏற்பட வேண்டும் என்று விரும்புகின்றேன், ஆசிக்கின்றேன். ஆகவே அன்புமிக்க சகோதரரே, இந்த சிறிய முயற்சியில உங்களுடைய பொறுப்பை கடமையை நிறைவேற்ற தயவு செய்து முன்வாருங்கள். விட்டு உங்கள் பங்களிப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதை.
கூண்டுக்குள் வாழும் ஈழத்துச் சொந்தங்கள் கூக்குரல் நகைப்பினமான எம்மை மீட்டெடுக்க யாருமில்லை. கை விலங்கிட்ட காலம் தொடக்கம் கண்ணீருக்கு இங்கே பஞ்சமில்லை. கழியுமா தெரியும் இரும்பு சிறைக்குள் காலம் கழியுமா தெரியவில்லை. மிஞ்சிய சோற்றை தின்று தொலைக்கும் எத்தனை காலம்தான் இப்படி வாழ்வது? எங்களையும் கொஞ்சம் பாருங்கள். இங்கே சொந்தமில்லை. அன்பு மொழியும் ஆறுதல் வார்த்தையும் எங்களுத்ததால் உடம்புக்கும் இப்போ தெம்பு இல்லை. வந்தோரும் போனோரும் வாட்டி எடுத்ததால் உடம்புக்கும் இப்போ தெம்பு இல்லை. கலை கம்பி நடுவுக்குள் காலம் தொலையுது. கரை சேர்க்க இங்கு யாரும் இல்லை. எங்களுக்காக.
எங்களை போன்று ஓரளவு நிம்மதியாக இந்த சமூகத்தில் வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு நிற்கின்றோம்.
பெற்ற அன்னையும் இறைவனிடம் அப்பன் அவனோ சிறையினிலே அழுது அழியும் அந்த குல.
அனைவருக்கும் வணக்கம். நீண்ட காலமாக இலங்கை சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளையும் மற்றும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டும் நீதிமன்ற நடவடிக்கைகளின் பிரகாரம் விடுதலை செய்யப்பட்டும் மீளவும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றவர்களையும் விடுதலை செய்யக்கோரி போராளிகள் நலன்புரி சங்கத்தினால் வடக்கு கிழக்கு மாகாணம் தழுவிய ரீதியிலே எங்களுடைய மாபெரும் கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு வவுனியா மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று நாலாவது நாளாக mannar மாவட்டத்திலே இன்று தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே விசாரணை என்னும் பேரில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் அரசியல் கைதிகள் என்ற பதத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை அரசியல் கைதிகளையும் துரிதப்படுத்தி விடுதலை செய்யுமாறு தற்போது நடைமுறையில் இருக்கின்ற அரசாங்கத்திடம் கோரியே இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டத்தினை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம். mannar மாவட்டத்தினுடைய பொது அமைப்புகள், மத குருமார்கள் மற்றும் சமூக மட்ட அமைப்புகள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்துடைய பிரதிநிதிகள் அனைவரும் வந்து எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கு கையொப்பமிடுமாறு உங்களோட அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். அத்தோடு குறிப்பாக எங்களுடைய போராளிகள் நலமுறை சங்கத்தினுடைய வவுனியா மாவட்ட தலைவர் திரு அரவிந்தன் அவர்களும் பயங்கரவாத தடை சட்டங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய விசாரணையை துரிதப்படுத்தி அவருடைய விடுதலைக்கு வழி சேர்க்குமாறு உங்களோட அன்புரிமையிடம் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.
பல தசாப்தமாக அரசியல் கைதிகள் சிறைகளிலே வாடுகின்ற நிலைமை, பல அரசாங்கங்கள் வந்தும் பல்வேறு விதமான கோரிக்கைகள், போராட்டங்கள், முன்னெடுப்புகள், அரசியல் ரீதியான நகர்வுகள் முன்னெடுக்கப்பட்டும் கூட அவர்கள் தொடர்ச்சியாக விடுவிக்கப்படாமையும், சிலர் வழக்குகள் முன்னெடுக்கப்படாமலும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படாமலும் கூட இருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து இந்த புதிய அரசு என்றாலும் அவர்களுடைய நிலைமையை கருத்தில் கொண்டு மனிதாபிமான அடிப்படையில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிறைகளிலே இருக்கக்கூடியவர்கள் அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டியது தார்மீக கடமையும் பொறுப்புமாகும். இந்த அரசு நீதி, சமத்துவம், நியாயம், மனிதாபிமானம், ஒரு நாடு ஒரு தேசம் ஒரு கோட்பாடு என்கின்றவற்றை கூறிக்கொண்டு ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஆகவே அந்த நடைமுறையை அரசியல் கைதிகள் விடயத்தில் மனிதாபிமானமான ரீதியிலே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மாறியிருக்கின்ற ஜனாதிபதிக்கும் அவருடைய ஆட்சியாளர்களுக்கும் எனது வேண்டுகோள், இந்த உலகத்துல இந்த நேரம் கிறிஸ்து பிறப்பு மற்றும் புது ஆண்டுக்காக எல்லாருமே பரபரப்பாகவும் சந்தோஷமாகவும் தங்களோட வாழ்க்கையை கொண்டு செல்கிறார்கள். கடந்த ஒரு வருடமாக நானும் எனது குடும்பமும் எனது தந்தையை பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் சிறைச்சாலையிலே வாடவிட்டு துடித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அரசாங்கத்திடமும் இல்லது இந்த ஆட்சியாளர்களிடமும் நாங்கள் வேண்டிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். எங்களுடைய அப்பாவின் விடுதலைக்காகவும் எங்களோட அப்பாவை மாதிரி உள்ளே இருக்கிற அனைத்து அரசியல் கைதிகளுக்காகவும் மட்டுமே எங்களுடைய சந்தோஷம் எங்களோட அப்பா விடுதலையாகி எங்களோட மீண்டு வந்து சேர்றதாக மட்டும்தான் மட்டுமாகவே இருக்கும். எங்களுடைய அப்பாவை எங்களோட அப்பாவோட விடுதலைக்காக உங்களிடம் இருந்து கேட்கிறேன். இந்த ஒரு உதவியை மட்டும் இந்த ஜனாதிபதி எங்களுக்காக செய்து தர வேண்டும்.
காலை வணக்கம். இந்த அரசியல் கைதிகள், தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி நாம் இன்றைய இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நடத்துவது இந்த போராளிகள், முன்னாள் போராளிகள். அதிலே கலந்து கொள்வதிலே நான் பெருமை அடைகின்றேன். அண்மையிலே கிறிஸ்துமஸுக்காக பல கைதிகளை ஜனாதிபதி விடுவித்திருந்தார். அதெல்லாம் சாதாரண கைதிகள், சிறு குற்றங்களை இழைத்தவர்களை விடுவித்தார். ஆனால் இந்த அரசியல் கைதிகள் என்பவர்கள் ஒரு இலட்சியத்திற்காக ஆயுதங்கள் தூக்கினார்கள் அல்லது அந்த குழுவிலே இணைந்திருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய குற்றம் நிரூபிக்காமலே நீண்ட காலமாக தடுப்பிலே இருக்கின்றார்கள். இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நிச்சயமாக போர் முடிந்து இப்பொழுது பதினைந்து வருடங்களாகிவிட்டன. இவர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட வேண்டும். நம்முடைய நாட்டிலே இந்த அரசியல் கைதிகள் விடுதலை பற்றி எங்களுக்கு ஒரு கடந்த கால வரலாறு உண்டு. இப்பொழுது ஆட்சியிலே இருக்கின்ற இந்த ஜேவிபி, எம்இபி அல்லது இப்பொழுது எம்சிசி இரண்டு சொல்கின்றார்கள். அவருடைய அரசியல், அவருடைய கடந்த காலத்திலே அவர்களுடைய தோழர்களும் சிறையிலே இருந்தார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றனர். ஆகவே இந்த கோரிக்கைக்கு முழு ஆதரவை தெரிவித்து இந்த விடயத்திலே பங்கு கொள்கின்றோம். எல்லாரும், எல்லா மக்களும் இவர்களுடைய விடுதலைக்காக பேச வேண்டும், உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.